இபிஎஸ் அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கென்னமோ இப்போ அந்த கட்சி இருக்கிற சூழல்ல இபிஎஸ் அவர்களை தவிர அந்த கட்சியை யாராவது நடத்த முடியுமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. இப்போ வெளியில போன சசிகலா அவர்களோ அல்லது டிடிவி அவர்களோ அல்லது ஓபிஎஸ் அவர்களோ மறுபடியும் ஒன்றா சேர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய நோக்கமே அந்த ஒன்றா சேர்றது அப்படிங்கிறத இபிஎஸ்ஸை வந்து நீக்கிறது தான் அதோடைய நோக்கமே. யாருமே வந்து நாங்கள் இபிஎஸ்ஸை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிறோம், நாங்கள் வர்றோம் அப்படின்னு யாருமே இது வரைக்கும் சொல்லலை. ஸோ அப்படி இருக்கப்ப அதெல்லாம் ஒற்றுமை, அவங்க ஒருங்கிணைப்பு, இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? ஒன்று மட்டும் நம்ம சொல்ல முடியும், அவர் வந்து இன்னைக்கு வந்து நாலு வருஷம் ஆட்சி நடத்தியிருக்காரு. மறுபடியும் கட்சியில் வந்து நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறார். இன்றைக்கு தொண்டர்களும் அனைத்து பெருவாரியான அனைத்து பொறுப்பாளர்களுமே அவரோடு இருக்கிறார்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அவரோடு இருக்கிறார்கள். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இப்ப இருக்கிற சூழல்ல அவரை தவிர வேற யாரும் அந்த கட்சியை நடத்த முடியாது. ஆனால் தவெகவை பொறுத்தவரை ஒன்று மட்டும் மக்கள் அனைவருக்கும் தெரியும்.